ஆடுகிற அறிவாலயத்தையே தகர்க்கிற தகுதியுள்ள சக்தியாய் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் பீடு நடைபோட்டு பிறரையும் வியக்க வைக்கிறது தேர்தல் களத்தில். இந்த தேர்தலில் எந்த கட்சித் தலைவரின் பிரச்சாரத்தை மக்கள் ரசிக்கிறார்கள் என்று எந்த கட்சிக்காரரிடம் வேண்டுமானாலும் கேளுங்கள், தயங்காமல் சொல்வார்கள் அது அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் பிரச்சாரம் என்று. கரூர், நாமக்கல், நீலகிரி, ஈரோடு, கோவை என மேற்கு மண்டலத்தின் மொத்த பகுதிகளையும் படபடவென முடித்துவிட்டு இன்று சென்னையில் மையம் கொண்டிருக்கிறது எடப்பாடியார் எனும் தேர்தல் கள நாயகனின் பிரச்சார புயல். திமுகவை திட்டுகிறாரே, நடப்பதென்ன சட்டமன்ற தேர்தலா என்கிறார்கள். திமுக ஆளும் தமிழ்நாட்டின் நிர்வாக லட்சணமே சந்தி சிரிக்கிறது. டெல்லியில் போய் அமர்ந்தால் நிர்வாகத்தையே சீரழித்து நாட்டையே நாசப்படுத்திவிடும். அதனால் திமுகவிற்கு ஓட்டு போடாதீர்கள் என்பதே அதன் பொருள். அது சரி, ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலும் 1000 ரூபாய் தருகிறோம் என ஸ்டாலினும் உதயநிதியும் சொல்லுகிறார்களே, அவர்களிடமும் இதேபோல் இது என்ன சட்டமன்ற தேர்தலா என கேள்வியை கேட்டதுண்டா?
இன்னொன்று, பாஜகவை மோடியை ஏன் கர்ண கொடூரமாய் விமர்சிக்கவில்லை என கேட்கிறார்கள். தமிழ்நாட்டின் வாக்காளர்களில் 3% பேர்தான் மோடியின் ஆதரவாளர்கள். மீதி 97% பேரும் மோடியை ஆதரிக்காதவர்கள்தான். நிலை இப்படி இருக்கையில் அந்த 97% பேரில் அதிக ஓட்டு சதவிகிதத்தை பெற திமுகவை விமர்சிப்பது சரியான அரசியலா? அல்லது ஸ்டாலின் எனும் அரைகுறை அரசியல்வாதி போல் சதா 3% ஆதரவு குழுவை விமர்சித்துக் கொண்டே இருப்பது சரியான அரசியலா? 3% குழுவை தன் பிரச்சாரத்தின் 3% அளவு 3% அளவு விமர்சித்தாலே போதும் என்பதே புரிதல்.
தேர்ந்த அரசியல் வியூகங்களுடன் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த தேர்தலை சந்தித்து வருகிறார். கூட்டணி சீட் பகிர்வு, கூட்டணி கட்சித் தலைவர்களின் பிரச்சார நேர பகிர்வு, தன் பிரச்சார மேடையில் மக்களை கவரும் செய்திகள், சரியான ஸ்லோகன், ஊடக விளம்பர யுக்தி, கழக ஐடி விங்கை மிக சரியான நபரிடம் மிக சரியான வியூகங்களை சொல்லி ஒப்படைத்த நேர்த்தி, போஸ்டர் விளக்கம், ஒன்றிய நகர பேரூராட்சி செயலாளர்களை உற்சாகப்படுத்தி வேலை வாங்கும் பாங்கு என 50 ஆண்டுகால அனுபவசாலியான அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒரு அற்புதமான தெளிவான திட்டமிடலுடன் இந்த தேர்தலை பல்வேறு நிபுணர்களும் வியக்கும் வண்ணம் நடத்தி அசைத்து வருகிறார். தேர்தல் முடிவு அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும், அதிமுக தொண்டர்களை உற்சாகப்படுத்தும். 2026 எங்கள் கழக ஆட்சிதான் என்பதை உறுதிப்படுத்தும். வெல்லட்டும் இரட்டை இலை! வாடிய தமிழ்நாடு தேடிய தலைவனாய் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும்.
வாக்கனை போடையா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.